இன்றைக்கி ப்ரமோ பார்த்தோம். ப்ரமோ பார்த்தா ரொம்பவே புரியவே இல்லை. இருந்தாலும் திரும்ப திரும்ப பார்த்து நான் என்ன இன்டர்பிரேட் பண்ணணும் அதை தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஒரு கேப்டன்சி டாஸ்க் நடந்திருக்கு. அந்த கேப்டன்சி டாஸ்கில் இந்த வீட்டில் பெரும்பாலான மக்கள் யார் வந்து கேப்டன் ஆகணும்னு விரும்புகிறாங்களோ அவங்க தான் கேப்டன் ஆகணுங்கிறது அந்த டாஸ்க் போல் இருக்குது. ஸோ கண்டிப்பாக முத்துவை கேப்டன் ஆக்க வேண்டான்னு பிளான் போட்டிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக யாரும் முத்துக்கு ஓட் பண்ண மாட்டாங்கங்கிறது பிக் பாஸ்க்கே நல்லா தெரிஞ்ச விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்சு எப்படின்னா, ஆளுக்கு ஒரு வண்டி கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அந்த வண்டியில் வந்து எத்தனை பேர் ஏறுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க தான் வின்னர் அப்படிங்கிறத அர்த்தம்னு நான் நினைக்கிறேன். ஒரு சின்ன தள்ளு வண்டி மாதிரி இருக்குது. ஸோ அந்த வண்டியில் எத்தனை பேர் வந்து ஏறுறாங்களோ அதை வச்சு அவங்க வின்னர் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணணுங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க போல இருக்குது. முத்து ஏற்கனவே ஒரு 4-5 பேர்கிட்ட சொல்லி வச்சுருந்துருக்காரு போல இருக்குது. பட் சொல்லி வச்சவங்க கடைசியில் முதுகில் குத்திருக்காங்கிறது தான் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது. ஸோ இப்போ ப்ரமோவில் என்ன வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் யாரெல்லாம் நின்று பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறேன். முத்துக்குமரன், மஞ்சரி, பவித்ரா, ராயன், ஜாக்லின். முத்துக்குமரனோட பெட்டில் பின்னாடி ஜெஃப்ரி வந்து படுத்திருக்காரு. ஸோ இவங்க எல்லாரும் தான் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலான மக்கள் வந்து யாரை விரும்புகிறாங்கிறது தான் அந்த டாஸ்க்கு. அந்த டாஸ்க் படி அதை வச்சு தான் கேப்டனை டிசைட் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. பட் விஷால் கேப்டன் ஆனது ஃபஸ்ட்டு சீன்லேயே காட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் சொல்கிறாங்க, எனக்கு இந்த வீட்டில் ஒரு டாஸ்க் நடந்தால் எத்தனை பேர் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எத்தனை பேர் அவன் பக்கம் போய் நிற்பாங்கங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எனக்கு முத்துவா விஷாலா யார் கேப்டன்சி வின் பண்ணணும்னா எனக்கு கண்டிப்பாக முத்து தான் வின் பண்ணும் அப்படின்னு ஜாக்லின் சொல்கிறாங்க. ஸோ அந்த பக்கம் விஷால் கூட யாரெல்லாம் நின்று பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷால், தீபக், ராணவ், சௌந்தர்யா இவங்க 4 பேர் சேர்ந்து டீமாக நின்று விளையாண்டுட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. ஸோ அவங்க 4 பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறதை காட்டுறாங்க. அடுத்த சீனில் ஜாக்லின் வந்து திரும்ப சொல்கிறாங்க, எனக்கு வந்து முத்து தான் வின் பண்ணும், ஆனால் என் ராணவ் வந்து கடைசி நிமிஷத்தில் அந்த வண்டியில் வந்து ஏறுவான்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல, அது எனக்கு உண்மையிலே தெரியாது, அது ராணவோட கேம் அப்படிங்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் வந்து ராணவ ஒரு கவுண்டாக பண்ணி அவங்க முத்துக்கு தான் ஹெல்ப் பண்ணுவான்னு நினச்சி ஜாக்லின் வேறு ஏதோ ஒரு கேம் விளையாண்டுருக்காங்க போல இருக்குது. பட் கடைசி நிமிஷத்தில் ராணவ் கவுத்தனால முத்துவால் கேப்டன் ஆக முடியல. இதை தான் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது. ஸோ ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட புரிதலில் நான் ஒரு கேம் விளையாடுறேன், உன்னோட புரிதலில் நீ ஒரு கேம் விளையாடுற, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க. அந்த டைமில் வந்துட்டு ராயன் சொல்கிறாரு, நீ முன்னாடியே டீல் போட்டதே முதல்ல தப்பு முத்து அப்படிங்கிறாங்க. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாரு, டே என்னோட நான் ஜெயிக்கணுங்கிறது எனக்கு சரிடா, அதனால நான் அப்படி பண்ணேன்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. அதுக்கு ராயன் சொல்கிறாங்க, உன்னோட ஸ்ட்ராட்டஜியே தப்பாக இருக்கு முத்து அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ முத்து வந்து ஸ்டார்டிங்லேயே போயிட்டு நீ எனக்காக ஓட் பண்ணுங்கிற மாதிரி, அதாவது எனக்காக பண்ணுங்கிற மாதிரி மற்ற பேர்ட்ட கேட்டிருக்காங்க போல இருக்கு. லாஸ்ட் மினிட்ல யாரோ முதுகில் குத்திருக்காங்க. இதுதான் இன்றைக்கி கேப்டன்சி டாஸ்கில் நடந்திருக்கு. கேப்டன்சி டாஸ்க் வரும்போது நான் கிளியராக பார்த்து உங்களுக்கு ஃபுல் அப்டேட்ஸ் கொடுக்குறேன். Thanks for.